நம திருச்சிற்றம்பலம்.
அனைத்து விதமான தடைகளும் நீங்கி நாம் வெற்றி பெறுவது எப்படி? வெற்றி பெறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? எதிலிருந்து நமக்கு தடைகள் வரும்? தடைகளை நீக்குவது எப்படி? இதற்கெல்லாம் நமக்கு ஒரு நிரந்தர தீர்வாக திருஞான சம்பந்த பெருமான் ஒரு அற்புதமான திருப்பதிகம் அருளியிருக்காரு. இந்த அற்புதமான திருப்பதிகத்தை கோளறு திருப்பதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோளறு திருப்பதிகம் கோள் அறுக்கின்ற, அதாவது கோள்களால் ஏற்படுகின்ற தீமைகளை போக்கும் பதிகம் அப்படின்னு சொல்லலாம். இதை நவக்கிரக தோஷம் நீக்கும், நட்சத்திரங்களால் ஏற்படுற தீமைகளை போக்கும், 8 திசைகளில் இருக்கிற தெய்வங்கள் நமக்கு நல்லதே செய்வாங்க. பாம்பு, கரடி, புலி, பன்றி, யானை, குரங்கு இந்த மாதிரியான விலங்குகள்லாம் நமக்கு எந்த தீங்கும் ஏற்படாது. இதெல்லாம் எப்படின்னு இந்த பாடலுக்கான பதிகத்துக்கான விளக்கத்தை நாம் தெரிஞ்சுக்கலாம். முதல் பாடல். வேயுறு தோளி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழம் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. மூங்கில் மாதிரியா இருக்கிற தோள்களை உடைய உமையம்மையை இடபாகத்தில் வைத்த இறைவன் எப்போதும் இசையை விரும்பி கேட்கக்கூடியவர். அதிலும் வீணை இசையை மிகவும் விரும்பி கேட்கக்கூடியவர். அவர் தலையிலே மாசு இல்லாத பிறை சந்திரனை சூடியிருக்கிறார். கங்கையை முடிமேல அணிந்திருக்கிறார். அப்படிப்பட்ட சிவபெருமான் என்னுடைய உள்ளத்திலே புகுந்திருக்கிறார். அதனால சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகிய இந்த 9 கிரகங்களுமே நமக்கு நல்லது தான் செய்யும். நமக்கு குற்றங்களே இல்லாமல் நன்மையவே செய்யும். அது எப்படிப்பட்டவருக்கு அப்படின்னு சொன்னால் அடியார்களுக்கு, அதாவது சிவனடியார்களுக்கு, சிவபெருமானை மனதால் எப்போதும் நினைத்து கொண்டு வழிபாடு செய்யும் அடியவர்களுக்கு. இரண்டாவது பாடல். என்பொடு கொம்பொடாமை இவை மார்பிலங்க எருதேறி ஏழை உடனே பொன் பொதி மத்த மாலை புனல் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் ஒன்பதொடு ஒன்றொடு ஏழு பதினெட்டோடு ஆறும் உடனாய நாள்கள் அவைதாம் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. எலும்பையும் பன்றியோட கொம்பு, ஆமையோட ஓடு இதெல்லாம் மார்பில் மாலையாக அணிந்திருக்கிறார். தலையில கங்கையை சூடியவர் அவர் என்னுடைய உள்ளத்திலே இருக்கிறார். 27 நட்சத்திரங்களில் பயணம் செய்யக்கூடாத நட்சத்திரங்கள், நோய் வந்து படுக்கக்கூடாத நட்சத்திரங்கள், கடன் கொடுக்கக்கூடாத நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி இருக்குது இல்லையா? அந்த மாதிரியான தீமை தருகின்ற நட்சத்திரங்கள்லாம் நமக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படுத்தாமல் நல்லதே செய்யும்.
மூணாவது பாடல். உருவலர் பவளமேனி ஒளி நீர் அணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் திருமகள் கலயதூர்தி செயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணெதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. உருவம் பவளம் மாதிரி மிளிருது. அந்த மிளிர்கின்ற அவரோட நெற்றியில திருநீறு அணிந்திருக்கிறார். அவர் உமையோட வெள்ளையாக இருக்கிற காளை வாகனத்தில் வீற்றிருக்கிறாரு. தன்னுடைய தலையில திங்கள்ங்கிற பிறைச்சந்திரனை சூடியிருக்கிறாரு. கொன்றை மலரும் மதியும் சூடியிருக்கிறாரு. தன்னுடைய உள்ளத்திலே அவர் இருக்கிறதுனால திருமகள், செல்வமகள், இந்த பூமிக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய பூமி தாய், இவங்களோட சேர்ந்து 8 திசைகளில் இருக்கிற அஷ்டதிக்கு தெய்வங்கள்னு சொல்லுவோமே, அவங்க எல்லாருமே நமக்கு நல்லதே செய்வாங்க. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த பாடலில் வாஸ்து குறைபாடுகள் இருந்தாலும் நீங்கும். நமக்கு சூளை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த திசையில் தெற்கு சூளை மேற்கு சூளைன்னு சொல்லுவாங்க. இங்கே போனாக்க சூளை அங்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி துன்பம் வரும் அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கூட இது நன்மையே செய்யும். இந்த பதிகம் பாடுறதுனாலையும் இறைவனை நினைப்பதனாலையும் நமக்கு எந்த குறைகளுமே இல்லாமல் நமக்கு நன்மையாகவே உருவாகும். பாடல் 4. மதிநுதல் மங்கையோடு வடபால் இருந்து மறை ஓதும் எங்கள் பரமன் நதியோடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் கொதியுறு காலன் அங்கி நமனோடு தூதர் கொடு நோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. தலையில மதியை சூடி மங்கையை ஒரு புறமாக வச்சிருக்கிற இறைவன் மறை ஓதுகின்றவர். அதனால்தான் மறைநாயகன், வேதநாயகன், வேதியர் நாயகன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இறைவன் கொன்றை மாலையும் தலையில் சூடியிருக்கிறார். என்னுடைய உள்ளத்திலே அவர் இருக்கிறதுனால நமக்கு கெடுதலே செய்கின்ற இந்த பிறவியிலிருந்து நம்ம ஆன்மாவை உயிராக எடுத்துக்கிட்டு போகுது இல்லையா, காலன்னு சொல்லக்கூடிய யமன், கூற்றுவன், இவங்கெல்லாம் நமக்கு நல்லதே செய்வாங்க. அதாவது திடீர்னு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நமக்கு நல்ல மரணத்தையே கொடுக்கும். பாடல் 5. நஞ்சனி கண்டன் எந்தை மடவாழ்தனோடும் விடையேறு நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் வெஞ்சின அவுணரோடு உருமிடியும் மின்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. மேருமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் கடைந்து தேவர்களும் அசுரர்களும் ஆலகால விஷம் வெளிப்படும் போது உலகத்தை காப்பாற்றுவதற்காக விஷத்தை எடுத்து தன்னுடைய கண்டத்திலே அடக்கி கொண்டார் சிவபெருமான். அவர் வன்னி மலர், கொன்றை மலர் இவற்றையெல்லாம் தன்னுடைய ஜடாமுடியிலே அணிந்திருக்கிறாரு. அவர் என்னுடைய உள்ளத்திலே இருக்கிறதுனால நமக்கு துன்பம் தருகின்ற இடி, மின்னல், புயல், சூறாவளி, காற்று இது எல்லாமே நமக்கு இயற்கை சீற்றங்களால் ஏற்படுகின்ற துன்பங்கள், பாதிப்புகள் எல்லாமே என்ன செய்யும்? நம்மை கண்டு அஞ்சி பயந்து ஓடும். ஏன்னா சிவனடியார்கள் கிட்ட நாம் எந்த துன்பமும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அஞ்சி நல்லது தான் செய்யும். பாடல் 6. வால்வரி அதலதாடை வரி கோவணத்தர் மடவாள் தனோடும் உடனாய் நாள்மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்து என் உள்ளமே புகுந்த அதனால் கோளரி இழுவையோடு கொலை யானை கேழல் கொடுநாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. மிகவும் ஒளி வீசுகின்ற புலித்தோலை ஆடையாக உடுத்திய இறைவன் தன்னுடைய உடலில் பாதி வீற்றிருக்கிற இறைவியை உடையவர். அன்றைக்கு மலர்ந்த வன்னி மலரையும் கொன்றை மலரையும் சூடி தலையிலே நதியாக ஓடுகின்ற கங்கையையும் சூடியவர். அவர் என்னுடைய உள்ளத்திலே இருப்பதனால் நமக்கு கொடுமையே செய்யக்கூடிய கொடிய விலங்குகளான புலி, சிங்கம், யானை, பன்றி, நாகம், கரடி இது எல்லாமே நமக்கு துன்பம் செய்யாமல் விலகி சென்று ஒதுங்கி செல்லும், நன்மையே செய்யும். பாடல் 7. செப்பில முலைநன் மங்கை ஒரு பாகமாக விடை ஏறு செல்வன் அடைவார். ஒப்பில மதியும் அப்பும் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலியா. அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. இளமையான மார்பகங்களை உடைய உமையம்மையை ஒரு பாகமாக வைத்து செல்கின்ற இடத்திற்கெல்லாம் காளையை வாகனமாக கொண்டு செல்பவர். நிகரே இல்லாத ஒளியை தருகின்ற பிறையையும் குளிர்ச்சியையே தருகின்ற கங்கையையும் தலையில் அணிந்த சிவபெருமான் என்னுடைய உள்ளத்திலே இருக்கிறார். அதனால் வெப்பத்தினாலையும் குளிர்னாலையும் ஏற்படுகின்ற வெப்ப காய்ச்சல், குளிர் காய்ச்சல், சளி, ஜுரம், வாயு, பித்தம் இந்த எல்லாத்தினாலையும் ஏற்படுகின்ற உடல் உபாதைகள் இது எல்லாமே தீர்ந்து போகும், நன்மையாகவே நடக்கும். பாடல் 8.
வேல்பட விழி செய்தன்று விடைமேல் இருந்து மடவாள்தனோடும் உடனாய் வாள்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் ஏழ்கடல் சூழ் இலங்கை அரையன்தனோடும் இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. நெற்றி கண்ணில் இருந்து புறப்பட்ட அக்னியால் மன்மதனை எரித்தவர் சிவபெருமான். தன்னுடைய உமையம்மையோடு விடைமேல இருந்து வீற்றிருக்கக்கூடியவர். வளைந்த மூன்றாம் பிறையை சூடியவர். வன்னி மலர் கொன்றை மலர் இதையும் சேர்த்து சூடியவர். இவர் என்னுடைய உள்ளத்திலே புகுந்திருக்கிறாரு. அதனால் ஏழு கடல் சூழ்ந்த ராவணன் எப்படிப்பட்ட துன்பத்தை சீதைக்கு கொடுத்தார் அப்படின்னு சொல்லி மற்றவங்க சொல்லுவாங்க இல்லையா, புராணங்களில் இருக்குது. அதை மாதிரியான துன்பங்கள் எதுவுமே ஆண்பாலுக்கு பெண்களாலையும் பெண்பாலுக்கு ஆண்பாலாலையும் ஏற்படாது. இறைவனை உள்ளத்தில் வைத்திருக்கும் அடியார்களுக்கு ஆழ்கடல் அளவு துன்பங்கள் கூட சாதாரணமாக தீர்ந்து போகும். துன்பங்கள் எல்லாமே நமக்கு நீங்கி எளிதாக இன்பமாக இருக்கும். பாடல் 9. பல பல வேடமாகும் பரநாரிபாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சலமகளோடு எருக்கு முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் மலர்மிசையோனும் மாலும் மறையோடு தேவர் வருகாலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. ஏழைக்கு இரங்கும் கருணை கடலாக விளங்குகின்ற பெருமான் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக அருள் புரியக்கூடியவர். நம்முடைய நல்வினை தீவினைகளுக்கு தகுந்தாற் போல ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியாக பலன்களை தரக்கூடியவர் அவர். பாதி அர்த்தநாரியாக பசு ஏறும் பரமன் சலமகள் அப்படின்னு சொல்கிற கங்கையையும் எருக்க மலரையும் ஜடாமுடியில் அணிந்திருக்கக்கூடியவர் அவர் என்னுடைய உள்ளத்திலே இருப்பதனால் நமக்கு ஏற்படுகின்ற சோதனை காலங்கள் எல்லாமே தீர்ந்து அதனுடைய தாக்கம் இன்றி தீமைகள் இல்லாமல் நமக்கு நல்லதாகவே அமையும். அலைகடல் அளவுக்கு இருக்கின்ற துன்பங்களும் நமக்கு திடீர் விபத்து, கண்டம் இது மாதிரியான ஒரு சடனாக ஏற்படுகின்ற துன்பங்கள் நமக்கு நேராத வண்ணம், விபத்து எதுவும் நேராத வண்ணம் இறைவன் அருள் புரிவார் இந்த பதிகம் பாடுவதனால. 10வது பாடல். கொத்தலர் குழலியோடு விசையர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியும் நாகம் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் புத்தரோடு அமனை வாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. கொத்து கொத்தாக உள்ள வாசனை நிறைந்த பூக்களை உடைய அதாவது கொத்து கொத்தா பூக்கள் இருக்குது. அந்த பூக்கள்லேருந்து வாசனை மிகுந்து வருது. அப்படிப்பட்ட பூக்களை சூடிய கூந்தலை உடைய இறைவி அவரை ஒரு பாகமாக வச்சிருக்கிறார் இறைவன். அவர் தன்னுடைய ஜடாமுடியில் ஊமத்த மலரையும் மதியமும் சூடியறார். நாகத்தையும் திருநீற்றையும் அணிந்த சிவபெருமான் என்னுடைய உள்ளத்திலே இருக்கிறார். அவர் அணிந்த திருநீறு ஆற்றல் மிக்க உடையது. இந்த திருநீரும் கண்டிகையும் நமச்சிவாயங்கிற மந்திரமும் தான், அதாவது சிவாய நமங்கிற பஞ்சாட்சர மந்திரமும் தான் அடியார்களுக்குரிய சிவ சின்னங்களாக இருக்குது. அப்படிப்பட்ட சிறந்த சின்னங்களை உடையவர்களுக்கு நல்லதே நடக்கும். அந்த நன்மையை யார் செய்வாங்க? திருநீரே செய்துவிடும். இறைவன் நமக்கு செய்வார். அருள் மூலமாக அந்த திருநீர் அந்த அருளை நமக்கு பெற்றுத்தரும். 11 பாடல். தேனமர் பொழில்கொள் ஆலை விளை செந்நெல் துன்னி வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான்முகன் ஆதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானுறு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாள்வர் ஆணை நமதே. தேனீக்கள் பூக்களில் அமர்ந்து தேனை எடுத்து வந்து தேன்கூட்டில் சேர்க்கும். அப்படிப்பட்ட சோலைகள் நிறைந்த 12 பெயர்களையுடைய சீர்காழி பகுதியாக விளங்கக்கூடிய பிரம்மபுரம் அப்படிங்கிற பதியில் பிறந்த மறை ஞான முனிவனாக விளங்கக்கூடியவர், அந்த பதிக்கு தலைவனாக இருக்கக்கூடியவர் ஞான சம்பந்தன். அவர் நாளும் அடியாரை வந்து எந்த ஒரு குறைவும் ஏற்படாமல், நலிவு ஏற்படாமல் அழியாத வண்ணம் முறை செய்தார். இந்த பதிகத்தை முறை செய்தார் அப்படின்னு அர்த்தம். இந்த பாடலை நாம் பாடுறதுனால எந்த ஒரு நாள்களாலும், நாள்கள் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு நாள்கள் திங்கள் செவ்வாய் புதன் அப்படின்னு சொல்கிற ஒவ்வொரு வாரம் முழுசும் இருக்கிற நாள்களாலையும், கோள்கள் 9 கோள்களாலையும், இந்த மீதி இருக்கிற நட்சத்திரங்களாலையும், 8 திசைகளாலையும், விலங்குகளாலும் எந்த ஒரு துன்பமும் நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லி உரைத்திருக்கிறார். இந்த மாலை, அதாவது பாமாலை, பாமாலையை ஓதும் அடியார்கள் ஆன சொல் மாலை சொல்லாக விளங்கக்கூடிய இந்த பதிகத்தை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வார். ஆணை நமதேன்னு சொல்லியிருக்காரு. இது என்னுடைய ஆணை. இந்த பதிகத்தை ஓதி பாராயணம் செய்வதனால நமக்கு எந்த ஒரு இடையூறும் ஏற்படாது. இது யாருக்கு? அடியார்களுக்கு அப்படின்னு சொல்லி திருஞான சம்பந்த பெருமான் அருளியிருக்கிறாரு. இந்த பதிக விளக்கத்தை கேட்டோம். அதுக்கடுத்து பதிகத்தை முழுதும் பாடலாக கேட்போம். சிவாய நம.
திருச்சிற்றம்பலம்.
வேயுறு தோளி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே என்பொடு கொம்பொடாமை இவை மார்பிலங்க எருதேறி ஏழை உடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்தன் உளமே புகுந்த அதனால் ஒன்பதொடொன்றொடேழு பதினெட்டொடார் உடனாய நாட்கள் அவைதான். அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே உருவளர் பவளமேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனால் திருமகள் கலையதோ திசையமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணெதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே மதிநுதல் மங்கையோடு வடவாலிருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியொடு கொன்றை மாலை முடிமேலணிந்த உளமே புகுந்த அதனால் கொதியுறு கால நங்கி நமனோடு தூதர் கொடு நோயலான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே நஞ்சனி கண்டன் எந்தை மடவாழ்தனோடு விடையேறும் நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேலணிந்த உளமே புகுந்த அதனால் வெஞ்சினா உணரோடும் உருமிடியும் இன்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே வாழ்வரி அதலதாடை வரி கோவணத்தர் மடவாழ்தனோடும் உடனாய் நான் மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்த உளமே புகுந்த அதனால் கோளரி உழுவையோடு கொலையான கேழல் கொடு நாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே செப்பில முளைனன் மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வன் அடைவார் ஒப்பிலமதியும் அப்பு முடி மேலணிந்த உளமே புகுந்த அதனால் வெப்பொடு குளிரும் மிகையான பித்தும் வினையான வந்து நலியா. அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வேள்பட விரிசைதன்று விடை மேலிருந்து மடவாழ்தனோடு உடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்து உளமே புகுந்த அதனால் ஏழ்கடல் சூழிலங்கை அரையந்தனோடு இடரான வந்து நலியா. ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. பல பல வேடமாகும் பரநாரி பாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சலமகளோடிருக்கும் முடிமேலணிந்த உளமே புகுந்த அதனால் மலர்மிசையோனுமாலும் மறையோடு தேவர் வருகாலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. கொத்தளர் குழலியோடு விசையற்கு நல்கு குணமாய வேட விகுதன் மத்தமும் மதியும் நாகம் முடிமேலணிந்த உளமே புகுந்த அதனால் புத்தருடமனைவாதி அழிவிக்கும் மன்னல் திருநீர் செம்மை திடமே. அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. தேனமர் மொழி கொள்ளாளை விலை சென்னல் துண்ணி வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான்முகனாதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ண முறை செய். ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வரானை நமதே. ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வரானை நமதே. திருச்சிற்றம்பலம்.